திருமண பொருத்தத்தில் மொத்தம் எத்தனை பொருத்தம் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்வாங்களா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய திருப்திக்கு தான் ஜாதகம் கொண்டு வரீங்க, அப்புறம் பார்க்குறேங்க சொல்கிறேங்க. அந்த காலத்தில் எந்த பொருத்தம் பார்த்தாங்க சொல்லுங்கள். பொண்ணு மாப்பிள்ளையே இப்போ மாப்பிள்ளைக்கே பொண்ணு காட்ட மாட்டாங்களாம்மா, இப்போ கல்யாணத்தில் தாம்மா காட்டுவாங்களாம்மா. அந்த மாதிரிலாம் இருந்தாங்க ஒரு காலத்தில். இன்றைக்கி போடுற மாதிரி கண்டிஷன் போடுறாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி இருக்கிற பொட்டை பிள்ளைங்க அவ்வளோ கண்டிஷன் போடுதுங்க. அப்புறம் மாட மாளிகை இருக்கணுமா, கார் இருக்கணுமா, 30-40 பவுன் போடணுமா, செல்வாக்காக இருக்கணுமா, அப்படி கார்லேயே போய்க்கணுமா வந்துக்கணுமா. இன்றைக்கெலாம் எவ்வளோ சொல்கிறாங்க பார்க்குறீங்களா? சொந்த வீடு இருக்கணுமா, இப்படி எவ்வளோ இன்றைக்கெலாம் போடுறாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லைங்க. நல்ல பையனா, ஒழுக்கமுள்ள பையனா, அந்த பிள்ளைய வச்சு காப்பாற்றுவானா, அதுக்குண்டான திராணி அவனுக்கு இருக்கா அப்படின்னு அதை மட்டும்தாங்க பார்த்து நல்ல குடும்பமானு பார்த்து அந்த நல்ல குடும்பம்னா அப்பா போலவே பொண்ணுன்னு இருப்பானுங்க. அப்போ அந்த குடும்பத்தை பார்த்துப்பானுங்க, மேலே கொண்டு வந்துடுவானுங்க. அந்த ஒரு விஷயங்கள் தான் மட்டும்தாங்க அன்னைக்கு பார்க்கப்பட்டுச்சுங்க. மன பொருத்தம் இருந்தாவே போதுங்க. மனது ரெண்டு பேரும் ஒத்து போயிட்டிங்கனாவே ரெண்டு பேர் மனதும் ஒருத்தர் அது மன பொருத்தம்ன்றதாங்க புரிஞ்சுக்கோணுங்க. அதுதாங்க வசிய பொருத்தம்னு கூட சொல்கிறதுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வசியமாக வாழணுங்க. வசியம் பண்ணி உங்களுக்கு அவங்க செய்வனை பண்ணி வசியம் பண்ணி வாழ்கிறது இல்லைங்க. புரியுங்களா? வசிய பொருத்தம் அப்படின்னா ஆணு பெண்ணை புரிஞ்சுக்கோணுங்க, பெண்ணை ஆணை புரிஞ்சுக்கோணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வாழுறதுல இங்கே வசிய பொருத்தங்களாக சொல்லப்படுதுங்க. அந்த வசிய பொருத்தம் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ இல்லாமல் வாழ்ந்தால் எந்த காலத்திலும் மகிழ்ச்சியுடன் வாழலாங்க. இப்போ நீ என்ன சொல்கிறது நான் கேட்குறது, நான் என்ன சொல்கிறது நீ கேட்குறது அப்படின்னு அந்த ஈகோ பார்த்துட்டு வாழ்ந்தோன்னா யாரோ விட்டு கொடுத்து போகணுமா, ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகலைன்னா உங்களால் அந்த பிள்ளைகளை பாதிக்கும். அதாவது ஒரு விஷயம் சொல்கிறேங்க, வீட்டுக்காரனை ராஜா போல் பார்த்துட்டா அவள் ராணியாக வாழ்வாளுங்களாம்மா. இப்போ ராஜா பொண்டாட்டி ராணி தானுங்களே. அப்போ வீட்டுக்காரனை அடிமைப்படுத்தி வாழணும்னு ஒரு பெண்ணை நினச்சி போட்டால் அந்த அடிமை பொண்டாட்டி அப்படி அடிமையாக தான் இருக்கணுங்க. அதனாலங்க அவன் மகிழ்ச்சி படுத்தி அதில் நம்ம என்னென்ன பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், நமக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம், அப்படி வாழ கற்றுக்கோணுங்க. அதை விட்டு போட்டு எல்லாத்துலேயுமே நம்ம புரிதல் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம்னா இப்படி தான் ஒரு நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வாழணுங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த பொருத்தமாகப்பட்டது எந்த விஷயங்களை பார்க்கணுன்னா இதை தான் பார்க்கணுங்க. குடும்பத்தை விசாரிக்கணும், பையனை விசாரிக்கணுங்க, நல்லபடியாக பார்த்து பண்ணால் போதுங்க. புரியுங்களா? ஸோ இதை தான் நம்ம எடுத்து பார்க்கணும். 10க்கு 7 10க்கு 8ன்னு மார்க் போட்டுட்டா வாழ்ந்து மாட்டுறாங்க. புரியுங்களா? மார்க் போட்டு வாழ முடியாதுங்க. மன பொருத்தம் இருக்கணுங்க, புரியுது வாழ்தல் இருக்கணுங்க. அது வந்து இப்போ நீங்கள் பொருத்தம் பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.